உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம தல அஜித்துடைய விஸ்வாசம் திரைப்படம் இந்த பொங்கல் ஸ்பெஷலாக கடந்த ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகி தற்போது எல்லா சென்டர்ஸ்லையுமே வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் இந்த படத்துக்கு ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் தற்போது வேர்ல்டு வைடாக நூறு கோடியை கிராஸ் பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய மேக்கிங் ஸ்டில்ஸ்லாம் தற்போது ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. அதில் வந்து இந்த படத்துடைய டைட்டில் கார்டில் வந்து நிறைய ட்ரோன் ஷாட்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் யார் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம தல அஜித் தான் எடுத்திருக்காரு. இந்த ஃபோட்டோ தற்போது ரிலீஸ் ஆகி வைரலாக பரவிட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் இந்த மேக்கிங் வீடியோவில் நம்ம தல அஜித் வந்து அடிச்சு தூக்கு சாங்கில் வந்து எந்த ஒரு கட்டுமே இல்லாமல் ஒரே டேக்கில் வந்து ஃபார்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஒரு டான்ஸ் ஆடிருப்பார். அது ஆடி முடிச்சவனே கூட இருக்க டான்சர்ஸ் எல்லாமே கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம தல அஜித் வந்து நன்றி அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்காரு. இதுவும் வந்து இந்த மேக்கிங் வீடியோவில் வந்து இடம் பிடிச்சிருக்கு. இந்த ஃபோட்டோவும் தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்க இந்த விஸ்வாசம் படத்தை பார்த்துட்டு சென்னை கமிஷனரான அர்ஜுன் சரவணன் வந்து தன்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சிருக்காரு. இதை பற்றி அவருடைய ஃபேஸ்புக் பேஜில் வந்து அவர் என்ன ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னா, சமீபத்தில் வெளியான நடிகர் அஜித்குமார் நடித்த விஸ்வாசம் படத்தினை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. படத்தில் கதை, பாடல், நடிப்பு, சண்டை காட்சிகள் என ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒன்று பிடித்திருந்தாலும் எனக்கு சில காட்சிகள் மிகுந்த மகிழ்ச்சியை அளித்தது அப்படின்ற மாதிரி ஒரு மூணு பாயிண்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, படத்தில் கதாநாயகன் கதாநாயகி இருவருமே இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது கட்டாயமாக ஹெல்மெட் அணிந்து செல்வது, கதாநாயகன் கார் ஓட்டும் போதெல்லாம் சீட் பெல்ட் அணிந்து கார் ஓட்டுவது, தனது மகளின் உயிர் காப்பாற்ற செல்லும் அவசரத்தில் கூட சீட் பெல்ட் அணிந்து செல்வது, பெற்றோர்கள் தங்கள் கனவுகளை குழந்தைகள் மேல் திணிக்காமல் அவர்கள் கனவுகளை எட்ட துணை நிற்க வேண்டியது அப்படின்ற மாதிரி ஒரு மூணு பாயிண்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இந்தியாவில் சாலை விபத்துகளில் அதிகம் பேர் உயிரிழக்கும் மாநிலங்களில் தமிழகமும் ஒன்று. பல லட்சக்கணக்கான ரசிகர்களை கொண்ட அஜித்குமார் போன்ற நடிகர்கள் போக்குவரத்து விதிகளை பின்பற்றி நடக்கும்போது அவரது ரசிகர்களும் பின்பற்ற வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். விஸ்வாசம் படத்தின் கதாநாயகன் அஜித்குமார் மற்றும் இயக்குனர் சிவா மற்றும் அவரது குழுவினர்களுக்கு பாராட்டுக்கள் அப்படின்ற மாதிரி தன்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சிருக்காரு. சரி, இப்போ இந்த பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆயிருக்க நம்ம தல அஜித்துடைய விஸ்வாசம் படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் டிஎஸ்பி அர்ஜுன் சரவணன் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கார் இல்லையா, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.